இந்த சிறப்பு கூட்டத்தில் அவங்க என்ன செய்தாங்க? ஒரே வார்த்தையில கர்த்தருடைய வசனத்தை அவர்கள் கற்றுக்கொண்டார்கள்னு போட்டிருக்கு. ஆனா இன்னும் கொஞ்சம் நம்ம ஆழமாய் வாசித்தால் என்னெல்லாம் நடந்திருக்குன்னா, நம்பர் 1, அவங்க வர்ஷிப் பண்ணாங்க, ஆராதித்தார்கள். எப்படி ஆராதித்தார்கள்? நாம இன்றைக்கு ஆராதிக்கிற மெத்தட் சரியா தவறா? அன்னைக்கு அவங்க எப்படி தேவனை ஆராதித்தார்கள்? வசனம் என்ன சொல்லுகிறதுன்னு பாருங்க. 5வது வசனம்.
எஸ்றா சகல ஜனங்களுக்கும் உயர நின்று சகல ஜனங்களும் காண புஸ்தகத்தை திறந்தான். அவன் அதை திறந்தபோது ஜனங்கள் எல்லோரும் எழுந்து நின்றார்கள். அப்பொழுது எஸ்றா மகத்துவமுள்ள தேவனாகிய கர்த்தரை ஸ்தோத்தரித்தான். ஜனங்கள் எல்லோரும் தங்கள் கைகளை குவித்து அதற்கு மறுமொழியாக ஆமேன் ஆமேன் என்று சொல்லி குனிந்து முகங்குப்புற விழுந்து கர்த்தரை பணிந்து கொண்டார்கள்.
அடுத்து 7வது வசனத்துல குறிப்பிட்ட நபர்களுடைய பெயரை போட்டுட்டு, யெசுவா, பானி, செரபியா எல்லாரும் போட்டுட்டு அவங்க என்ன பண்ணாங்க? நியாயப்பிரமாணத்தை ஜனங்களுக்கு விளங்க பண்ணினார்கள். அப்ப 3 சம்பவங்கள் நடந்திருக்கு. வர்ஷிப், ஆராதித்தார்கள். வசனத்தை தீர்க்கமா என்ன செய்தார்கள்? வாசித்தாங்க. அதை விளங்க பண்ணினார்கள். ஒரு சிறப்பு கூடுகை, ஒரு ரிவைவல் மீட்டிங் என்று எடுத்துக்கொண்டால் அன்றைக்கு இருந்த அந்த கூட்டத்துல இந்த 3 முக்கியமான சம்பவங்கள் நடந்திருக்கிறது. இந்த மூன்றையும் எப்படி நம்ம விளக்கி பார்த்தோம்னு சொன்னா, அவர்கள் எப்படி ஆராதித்தார்கள், இது நம்ம கண்டிப்பா கவனிக்க வேண்டிய ஒரு பகுதி. அங்கு தேவனுடைய புத்தகம் திறக்கப்படுகிறது, அதாவது கர்த்தருடைய வார்த்தை ஆராதனைக்கு முன்பாக வைக்கப்படுகிறது. சரியா? நம்பர் 2, 6வது வசனத்துல, அப்பொழுது எஸ்ரா மகத்துவமுள்ள தேவனாகிய கர்த்தரை என்ன செய்கிறான்? ஸ்தோத்தரித்தான். ஜனங்கள் எல்லாரும் தங்கள் கைகளை குவித்து அதற்கு மறுமொழியாக ஆமேன் ஆமேன் என்று சொல்லி கர்த்தரை பணிந்து கொண்டார்கள்னு பார்க்கிறோம். சோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அவர்கள் எஸ்ராவின் சொந்த வார்த்தைக்கு எழுந்து நிற்கவில்லை, முழுக்க முழுக்க கர்த்தரின் வார்த்தைக்கு எழுந்து நின்றார்கள். அங்க அந்த வார்த்தையை கொஞ்சம் நல்லா கவனிப்போம். 5வது வசனம் பாருங்க. எஸ்ரா சகல ஜனங்களுக்கு முயற நின்று சகல ஜனங்களும் காண புஸ்தகத்தை என்ன செய்தார்? திறக்கிறார். ஏன் இந்த வார்த்தை எழுதப்பட்டிருக்கு? ஏன் எழுதப்பட்டிருக்குன்னா, 8ஆம் அதிகாரத்தை பாருங்களேன். முதல் வசனத்துல, எல்லாரும் தண்ணீர் வாசலுக்கு முன்னான வீதியில ஒருமனப்பட்டு கூடி கர்த்தர் இஸ்ரவேலுக்கு கற்பித்த மோசேயின் நியாயப்பிரமாண புஸ்தகத்தை கொண்டு வர வேண்டும் என்று எஸ்ராவுக்கு சொன்னாங்க. யார் எஸ்ரா கிட்ட சொல்றா? ஜனங்கள் சொல்லுகிறார்கள், கர்த்தருடைய வார்த்தை என்ன செய்யுங்க, கொண்டு வாங்க. ஏன்? யாருக்கிட்டையும் அன்னைக்கு பைபிள் இல்ல, இருக்க முடியாது, கஷ்டமான ஒண்ணு. இன்னைக்கு இந்த பைபிளை தூக்கிட்டு வர்றதுக்கு எனக்கு கஷ்டமா இருக்கு, கொஞ்சம் பெருசா வச்சிருக்கிறேன். நீங்க எல்லாம் பாக்கெட் சைஸ்ல வச்சிருக்கிறீங்க, ஒரு சிலர் பெருசா வச்சிருக்கிறீங்க. ஆனாலும் கூட அந்த வேதாகமத்தை கூடுகைக்கு எடுத்துட்டு வர்றதே நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. அன்றைக்கு அவங்க கரங்களில் என்ன இல்லை? பைபிள் இல்லை. சில விஷயம் அதிகமா கிடைச்சதுனாலே நமக்கு சலிப்பு தட்டி விடும். மன்னா எப்படி சலிப்பு தட்டுச்சோ அந்த மாதிரி இந்த உலகத்தில் இருக்கிற பைபிள் எல்லாம் திடீர்னு காணாமல் போய்விட்டால்தான் அதனுடைய அருமை தெரியும். அவங்க இந்த புத்தகத்தின் அருமையை உணர்ந்தவர்கள். யாருக்கிட்டையும் அந்த புத்தகம் இல்லை. என்ன அந்த புத்தகத்துல இருக்குன்னு ஆவலா கேட்கறதற்காக அவர்களே புத்தகத்தை எடுத்துட்டு வர சொல்றாங்க. எல்லாரும் கண்களுக்கு முன்பாக அந்த புத்தகம் தெரியும்படியாக அது திறக்கப்படுகிறது. எல்லாருக்கும் ஆச்சரியமா இருக்கு. ஓ, இதுதான் அந்த கர்த்தருடைய புத்தகமா? 70 இயர்ஸுக்கு அப்புறம் அவங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஓ, கர்த்தருடைய புத்தகமா? அதை எல்லார் கண்கள் பார்த்தது என்று வசனம் சொல்லுகிறது. அதை நம்ம சாதாரணமாய் கடந்து போய்விட முடியாது. அவங்க அந்த கர்த்தருடைய வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்தார்கள். அவங்க எழுந்து நின்னாங்க. பழைய ஏற்பாட்டு காலத்துல அதிகமாக உடல் மொழியிலே அவர்கள் தங்களுடைய பயபக்தி என்ன செய்தார்கள்? காண்பித்தாங்க. சரியா? அதற்காக நாம எழுந்து நிற்பது தவறு இல்லை. ஒருவேளை நம்ம வசனம் வாசிக்கும் போது உட்கார்ந்திருந்தாலும் அது பெரிய ஒரு குற்றம் அல்ல. எந்த ஒரு இடத்திலும் நீ இப்படி எழுந்து நிக்கணும், உட்காரணும் அப்படி இல்லை. நம்மளுடைய சபை கூடுகையிலும் கூட, நம்ம theos gospel hall அந்த கூடுகையில கர்த்தருடைய வசனத்தை வாசிக்கும் போது நம்ம என்ன செய்கிறோம்? எழுந்து நின்று வாசிக்கிறோம். அதுல வயதானவர்கள் சில பேரால எழுந்து நிற்க முடியாட்டி உடனே அவங்ககிட்ட போய் சண்டையை போட்டுட்டு இருக்கிறோம் இல்ல. ஆனால் நாம இந்த அடிப்படையில் தான் மரியாதை கொடுக்கிறோம். அதை நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும். பல சபைகள்ல எழுந்து நின்று வேத வாசிப்போம் என்று சொல்லுகிறார்கள் அல்லவா? எங்கிருந்து வந்தது என்று கேட்டால் இந்த வசனத்தில் இருந்து தான் அது வந்தது. ஆனா சபையில நிறைய பேருக்கு எழுந்து நிற்பதற்கு சங்கடமா இருக்கு. நல்ல ஆரோக்கியம் உள்ளவர்கள் எழுந்து நிற்க சங்கடப்படுகிறார்கள். நான் சொல்லுகிறேன், நீங்க உங்களுக்காக எழுந்து நிற்க வேண்டாம், சபையின் சட்டத்திட்டத்திற்காகவும் எழுந்து நிற்க வேண்டாம். அது ஒரு சடங்காய் மாறிவிட்டது. ஆனால் கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் என்ன செய்ய வேண்டியிருக்கிறது? ஒரு மரியாதையை கொடுக்க வேண்டி இருக்கிறது. அந்த மரியாதை என்பது சகல ஜனங்களுக்கும் தெரியும்படி இருப்பது நல்லது. புதிதாய் வரக்கூடியவர் கொஞ்சம் பயபக்தியோடு அந்த வசனத்தை கவனிப்பதற்கு அது உதவியா இருக்கும். எல்லாரும் எந்திரிச்சு நின்ன உடனே புதுசா வர்றவங்களும் என்ன செய்வாங்க? கவனிப்பாங்க. அவங்களும் எழுந்து நிற்பாங்க. அதெல்லாம் இது தேவையா இருக்கு. அதனால உட்கார்ந்திருந்தா உடனே நமக்கு மரியாதை குறைவாய் செய்து விட்டோம் என்று நான் சொல்ல வரவில்லை. ஆனால் முடிந்த வரைக்கும் கர்த்தருடைய வசனம் அங்கு நேரடியாய் வாசிக்கப்படும் பொழுது நாம் எழுந்து நிற்கிறோம். ஆனால் செய்தி பிரசங்கம் என்று சொல்லும் பொழுது அவ்வளவு நேரம் நம்ம நிற்க முடியாது. அதுல நிறைய உதாரணம் சொல்லுவோம், சில கதைகளை சொல்லுவோம், மக்களை உற்சாகமூட்ட சிரிப்புகளை நாம சொல்லலாம், நகைச்சுவை சில, அதெல்லாம் நம்ம உட்கார்ந்து கேட்கிறோம். இயேசு கிறிஸ்து நிறைய இடத்துல உட்கார்ந்து பிரசங்கித்தார், ஜனங்களையும் உட்கார வைத்து பிரசங்கித்தார். நத்திங் ராங் இன் that, சரியா? ஆனா அவங்களுடைய ஆராதனையில ஒரு முக்கியமான அம்சம் இருக்கிறது. என்ன அம்சம்னு பாத்தீங்கன்னா, அவர்கள் கர்த்தருடைய வார்த்தையை அப்படியே ஏற்றுக்கொண்டு எஸ்ரா ஸ்தோத்தரிக்கிறார். இவங்க என்ன செய்யறாங்க? மறுமொழியா ஆமென் சொல்லுகிறார்கள். ஒரு ஆராதனை என்பது எப்படி இருக்கணும்னு சொன்னா, அதிலே தேவன் செய்த மகத்துவங்களை ஸ்தோத்தரிக்க வேண்டும் அல்லது நன்றி செலுத்த வேண்டும். எஸ்ரா தேவனை ஸ்தோத்தரித்தான் அப்படின்னு சொன்னா ஸ்தோத்திரம் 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 அப்படி வெறும் ஸ்தோத்திரத்தை சொல்லவில்லை. அப்படியே ஸ்தோத்திரம் சொல்லிக்கிட்டு இருந்தா இங்க கீழே இருக்கிறவங்கள ஆமேன் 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 ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். இன்னைக்கு அதான் ஆராதனை. எல்லாரும் கரங்களை உயர்த்தி தட்டி எல்லோரும் ஒருமனப்பட்டு ஆராதிப்போம் அப்படின்னு ஒரு மழை பெய்யும் பாருங்க. ஆஸ்பட்டா சீட்ல மழை பெஞ்சுமோ ஒரு சத்தம் வரும் பார்த்திருக்கீங்களா? சட்ட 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 சட்டன்னு என்னன்னே தெரியாது. இந்த மாதிரி சபைகளுக்கு நான் போயிருக்கிறேன். பக்கத்துல பாட்டி இருக்கும், ஆ ஆ ஆ ஆன்னு அது அப்படியே கத்திக்கிட்டே இருக்கும். என்னம்மா பண்றீங்க, ஏதாவது தெரிகிறதா? யாருக்கு எதுவுமே தெரியாது. சவுண்டு மட்டும் வந்துகிட்டே இருக்கும். What they think, நாங்கள் ஆராதித்து விட்டோம். நோ, அது மழை பெஞ்சு ஓஞ்ச உடனே உங்களுக்குள்ள ஒரு எண்ணம் வருகிறது, ஆராதிச்சிட்டோம். அங்கு எந்த கருத்தான ஆராதனை இல்லை. எஸ்ரா தேவனை ஸ்தோத்தரிக்கிறார். கர்த்தர் நல்லவர், அவர் வெற்றி சிறந்த ஒரு என்ன வேணாலும் இருக்கலாம். அன்றைக்கு எகிப்திலிருந்து எங்களை வரவழைத்தார், பாபிலோனிலிருந்து எங்களுக்கு விடுதலையை கொடுத்தார். இதெல்லாம் சொல்லும் போதுதான் ஜனங்கள் அதை கேட்டுட்டு என்ன சொல்ல முடியும்? ஆமேன்னு சொல்ல முடியும். எதுவுமே கேட்காம எப்படி ஆமேன்னு சொல்லுவது? சோ ஆராதனை என்பது ஒருவர் அந்த இடத்துல நின்று கொண்டு தேவனை துதிக்கிறார், ஜனங்கள் எல்லாரும் ஆமேன்னு சொல்லுகிறார்கள். அவர் சொல்லக்கூடிய வார்த்தையை இவங்க யாரெல்லாம் ஒத்துக்கொள்ளுகிறார்களோ ஆமேன் என்று சொல்ல என்ன அர்த்தம்? கரெக்ட், ஆமாம், அப்படியே ஆகட்டும், நாங்கள் அதை நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம். பழைய ஏற்பாட்டில் ஆமீன்ங்கிற வார்த்தை தான் விசுவாசத்திற்கும் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆபிரகாம் தேவன் சொன்ன உடனே அப்படியே ஆகட்டும் என்று சொல்லுகிறார். தேவனை விசுவாசித்தான் என்று அதை வேதம் நம்ம இடத்துல பேசுகிறது. அன்பானவர்களே, ஆராதனை இப்படி தர நம்மளுடைய சபையில ஏன் எல்லாரும் சேர்ந்து நாம் ஆராதிப்பதில்லை? நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கும். இதுதான் காரணம். நாம கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம் அப்படின்னு சொன்னோடனே யாரோ ஒருத்தர் தான் என்ன பண்றாங்க, ஒருத்தர் அல்லது ரெண்டு பேர் மூன்று பேர் எழுந்திருந்து அவர்கள் ஸ்தோத்தரிக்கிறாங்க. நாம் எல்லாம் அவர் என்ன ஸ்தோத்தரிக்கிறார்னு கேட்கிறோம். கேட்டுட்டு கடைசியா நாம் என்ன சொல்லுகிறோம்? ஆமேன்னு சொல்லுகிறோம். வள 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 வளன்னு எல்லாரும் கத்துவதல்ல. நாம தனிப்பட்ட முறையில ஆராதிப்பதற்கு என்ன இருக்கு? வீடு இருக்கு. சபையார் எல்லாரும் சேர்ந்து ஆராதிக்கும் போது பழைய ஏற்பாட்டு காலத்திலிருந்து இந்த மெத்தடை தான் அவங்க பயன்படுத்தினார்கள். அதை நாம் மறந்து விடக்கூடாது. ஸோ அதனால மற்றவங்க ஆராதிக்கிறது தப்பா நான் நியாயந்திருக்கவில்லை. அதனால எல்லாம் சேர்ந்து கர்த்தருக்காக ஸ்தோத்திரம் செலுத்தி அந்த இடத்துல ஒரு மழை பெய்யற மாதிரி சத்தம் வருது, அது மிகப்பெரிய ஏதோ ஒரு குற்றமாக நான் பேசவில்லை. புரிதலோடு நம்மளுடைய ஆராதனை இருக்க வேண்டும். அதை நீங்கள் மனதிலே வைத்துக் கொள்ளுங்க.
கடைசி அவர்கள் கர்த்தரை பணிந்து கொண்டார்கள்னு வசனம் இருக்கு. பாருங்க, நெகேமியா 8ஆம் அதிகாரம் 6வது வசனத்தினுடைய கடைசி பகுதி, குனிந்து முகங்குப்புற விழுந்து கர்த்தரை பணிந்து கொண்டார்கள். ஆனால் அவர்கள் பிரசங்க பீடத்தை பணிந்து கொள்ளவில்லை, பிரசங்கத்திற்கான நியாயப்பிரமாண புத்தகத்தையோ பணிந்து கொள்ளவில்லை. வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, கர்த்தரை பணிந்து கொண்டார்கள். சோ நாம் இன்றைக்கு அதே போல குனிந்து பணிந்து கொள்ளுவதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் அப்படி குனிந்தால்தான் அதிலே பணிவு இருக்கிறது என்று நினைத்து கொள்ளக்கூடாது. நிறைய பேர் அது தெரியாம சரீர ஒடுக்கத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து, நான் ரொம்ப நேரம் முழங்காலே நிற்பேன், நான் ரொம்ப அப்படியே குனிந்து இருப்பேன். நிறைய பேர் அப்படியே தூங்கிடுவாங்க. ஆனா மற்றவங்க அவங்கள பார்த்து என்ன நினைச்சுக்கிட்டு, ரொம்ப பணிந்து குனிந்து முழங்கால் படியிட்டு மிகப்பெரிய ஒரு தாழ்மையின் சொரூபமாய் அல்லவா இவன் இருக்கிறான் என்று நாம நினைத்து கொண்டிருப்போம். ஆனால் தாழ்மை என்பது இது போன்ற பணிவுல இருக்கலாம், நல்லது. ஆனா அதை மட்டும் பிடிச்சுக்கிட்டு நான் தாழ்மையா இருக்கிறேன், நீங்க அந்த எக்ஸ்ட்ரீம் எண்டுக்கு போயிடாதீங்க.